Hi friends, welcome to Pravi's Diary. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் ஊரில் நடந்த பங்குனி உத்திர திருவிழா தான் வந்து பார்க்க போகிறோம். எங்கள் ஊர் பங்குனி உத்திர திருவிழாவுக்கு பார்த்திங்கன்னா அஞ்சாவது நாளே வந்து எல்லோரும் காப்பு கட்டிக்கிட்டாங்க. கொடி மரம்லாம் நட்டு பந்தக்கால்லாம் ஊனி எல்லாமே ரொம்ப சிறப்பாக வந்து பண்ணாங்க. அதாவது காவடி எடுக்கிறவங்க, பால்குடம் எடுக்கிறவங்கன்னு சொல்லிட்டு அஞ்சாவது நாள், மூணாவது நாள் இந்த மாதிரி அவங்களுக்கு ஏற்ற டேஸில் வந்து பார்த்திங்கன்னா கங்கணம் கட்டிக்கிட்டாங்க. இவங்க எல்லாருமே காவடி எடுக்கிறதுக்காக கங்கணம் வந்து கட்டிகிட்டு இருக்காங்க. காவடி வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் சூப்பராக இருந்துச்சு எங்கள் ஊரில். இது பார்த்திங்கன்னா பங்குனி உத்திரம் அன்னைக்கு எடுத்தது. காலையிலேயே வந்து நல்லா அழகாக கோலம்லாம் போட்டுட்டு வாசலுக்கு மஞ்சள்லாம் தெளிச்சிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு நம்ம வந்து டேவாக சூப்பராக வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிலக்காலுக்கெலாம் வந்து நம்ம நிலவாசல் தான் நமக்கு வந்து குலதெய்வமே. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நிலவாசலுக்கெலாம் அழகாக வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு வந்து நம்ம பால் குடத்துக்கு வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். எங்கள் அத்தை ஒருத்தவங்க பார்த்திங்கன்னா குடத்துக்கெல்லாம் நூல் சுற்றிட்டு இருந்தாங்க. எங்கள் அம்மா வந்து பார்த்திங்கன்னா தேங்காயெல்லாம் உரித்து அதில் வந்து மஞ்சள்லாம் வந்து தடவிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பால் குடத்தை வந்து ரெடி பண்ணோன்னா அப்படியே நாங்கள் வந்து எங்கள் வீட்டிலேருந்து கோவிலுக்கு வந்து பால் குடத்தை எடுத்துகிட்டு போயிட்டோம். பாப்பா தான் வந்து பார்த்திங்கன்னா பால் குடம் வந்து எடுக்க போகிறாங்க. இப்போ வந்து விநாயகர் கோவிலில் போயிட்டு பால் குடத்தை எல்லாம் வச்சாச்சு. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் கோவிலில் வந்து காவடியை வந்து அலங்காரம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரெண்டும் அப்படியே பக்கத்து பக்கத்துலேயே தான் இருக்கும். காவடிக்கெலாம் பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து எல்லா அபிஷேகமும் வந்து பண்ணாங்க. பால் அபிஷேகத்துலேருந்து மஞ்சள், இளநீ, பன்னீர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா அபிஷேகமும் ஒவ்வொன்றா பண்ணாங்க. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் 3 காவடி வந்து புதுசாக வந்து செஞ்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றே ஒன்று தான் இருந்துச்சு. அப்புறம் 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தவங்க வந்து ஒரு காவடி செஞ்சு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா ஒரு 3 பேர் வந்து புதுசாக வந்து காவடி வந்து செஞ்சுருக்காங்க. மொத்தம் வந்து 5 காவடி எங்கள் ஊரில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்னும் 2-3 காவடி வந்து பக்கத்து ஊர்லேருந்து வாங்கி 6-7 பேர் பக்கமாக வந்து இந்த தடவை காவடி வந்து எடுத்திருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எல்லா வருஷத்தோட இந்த வருஷம்தான் எங்கள் ஊரில் வந்து காவடி வந்து அதிகமாக எடுத்திருந்தாங்க. அந்த காவடியை வந்து அபிஷேகம்லாம் பண்ண பிறகு எல்லாருமே சேர்ந்து அவங்கவுங்க காவடியை வந்து அலங்காரம் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. அழகாக வந்து அந்த காவடிக்கு மேலே துணியெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் மயிலிறகெல்லாம் வச்சு கட்டி அது கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சொம்பில் வந்து பால் ஊற்றி அதில் வந்து கொட்டாமல் இருக்கணுங்கிறதுக்காக அதுக்கெலாம் வந்து பேப்பர்லாம் வச்சு மூடி நல்லா வந்து பண்ணியிருந்தாங்க. எல்லாமே சூப்பராக வந்து பண்ணாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லா காவடியும் வந்து அலங்காரம் வந்து பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. இங்கேயே வந்து ஒரு எல்லா காவடிக்கும் வந்து பூஜை போட்டு அப்புறம் பால் குடத்துக்கெலாம் வந்து பூஜை போட்டுட்டு தான் காவடியை வந்து தூக்கி வச்சாங்க. நீங்களும் வந்து கொஞ்சம் அப்படியே லைவாக பாருங்கள்.
அரோகரா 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 அரோகரா. காவடி வந்து தூக்கி வச்சோன்னே பால்குடம் எல்லாத்துக்கும் வந்து தூக்கி வச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் ஊரை சுற்றி எல்லாரும் வந்து பால்குடம் காவடி எடுத்துகிட்டு வந்தது தான். ரொம்ப சூப்பராக இருந்தது. ஊர் ஃபுல்லாக சுற்றி வந்துட்டு இப்போ வந்து கோயிலுக்கு வந்து வந்தாச்சு. பால்குடம் எடுத்தவங்க, காவடி எடுத்தவங்க எல்லாருமே கோயிலை வந்து 3 ரவுண்ட் வந்து சுற்றி வந்துட்டு அப்புறம் வந்து பாலாபிஷேகம் வந்து பண்ணாங்க. எல்லாருமே இந்த சாமி வந்துருச்சு. கொஞ்சம் பேருக்கு, நிறைய பேருக்கு வந்து சாமி வந்துருச்சு. பாருங்க, இப்போ காவடி எடுத்துகிட்டு வரவர்னா எங்கள் மாமனார், எங்கள் சின்ன மாமனார், அவருக்குலாம் அவ்வளோ சாமி வந்துருச்சு. அப்புறம் எங்கள் இன்னொரு மாமா, எங்கள் சித்தப்பான்னு எல்லாருக்கும் பயங்கரமாக சாமி வந்துருந்துச்சு. எல்லாரும் வந்து சாமி ஆடிட்டே வந்து கோவிலை வந்து சுற்றி வந்தாங்க. அதனால் எல்லோரும் குடு குடு குடுன்னு வேகமாக சுற்றுனாங்க. முடிச்சுட்டு எல்லோரும் பால் அபிஷேகம் வந்து சாமிக்கு வந்து பண்ணாங்க. பால் அபிஷேகம் பண்ணுறப்பலாம் எல்லோரும் முண்டி அடிச்சுட்டு போய் என் பால் தான் ஃபஸ்ட்டு ஊற்றணுங்கிற மாதிரியே நின்றுட்டு இருந்தாங்க. இதெல்லாம் கொஞ்சம் லைனாக நின்று ஊற்றணும் அப்படின்னா எல்லாருமே அந்த பால் அபிஷேகத்தை வந்து பார்ப்பாங்க. நல்லாயிருக்கும். பால் அபிஷேகம் பார்க்குறதுக்கு ஒரு கொடுப்பனை வேணும்னுவாங்க, அது நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ நம்ம வீடியோவிலையாவது எல்லோரும் அழகாக பாலாபிஷேகத்தை பார்த்துக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இந்த பாலாபிஷேகத்தை பார்த்தே ஆகணும்னு நானும் வந்து முண்டி அடித்து முன்னாடி போய் நின்றுட்டு அதுக்கப்புறம் பாலாபிஷேகம் வந்து பார்த்துட்டு உடனே நான் தானே நகர்ந்து வந்துட்டேன். பாப்பா எப்போ எடுத்துகிட்டு போய் பாலை கொடுத்தாங்கிறது கூடமே எனக்கு தெரியல, அவள் குடத்தெல்லாம் கொடுத்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே வந்து மாவிளக்கு வந்து எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து மாவிளக்கெல்லாம் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போய் கோவிலில் வந்து வச்சாச்சு. பாருங்கள், எவ்வளோ மாவிளக்கு தட்டு வந்து வந்திருக்கு எங்கள் ஊர் கோவிலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
முருகருக்கு வந்து இந்த வருஷம் எல்லாமே கொஞ்சம் ஸ்பெஷலாகவே இருந்துச்சு. எல்லாமே வந்து இந்த வருஷம் கொஞ்சம் சிறப்பாகவே பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அரோகரா அரோகரா. அரோகரா அரோகரான்னு முருகனை வந்து வழிபாடு செஞ்சுட்டு அப்புறம் அன்னதானத்துலேயும் உட்காந்தாச்சு. முக்கால்வாசி பேர் வந்து பார்த்திங்கன்னா விரதம். எல்லாருமே விரதம் இருந்து அன்றைக்கி வந்து முருகருக்கு பால்குடம் காவடின்னு வந்து எடுத்தாங்க. அப்படியே நாமளும் வந்து லைனில் உட்காந்து சாப்பிட ஆரம்பித்தாச்சு. பாருங்கள் என்னென்னு சொல்லிட்டு சுண்டல், சக்கரை பொங்கல், பரங்கிக்காய், பூசணிக்காய் நல்லா 3 வகை கூட்டோட சாம்பார் ரசத்தோட சூப்பராக சாப்பிட்டு நம்ம விரதத்தை நம்மளும் வந்து முடிச்சிட்டாச்சு. நான் வீடியோ எடுத்துகிட்டே இருக்கேன். சாப்பாடு வச்ச தம்பி பார்த்திங்கன்னா நிறைய சாப்பாடு வந்து வச்சிட்டாப்புல. அதனால் அப்படியே சாப்பாடை வந்து ஸ்ப்ளிட் பண்ணி நானும் அதில் சாம்பாருக்கு ரசத்துக்குன்னு வந்து பிரித்து வச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் சாம்பார்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எல்லா காயும் போட்டு வச்சுருந்ததுனால எல்லாருமே எங்கள் ஊர் மக்கள் பார்த்திங்கன்னா அவங்கவுங்கள்ட்ட இருந்த காய்கறி, காசு, அரிசி அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்க. அதை வச்சு தான் சூப்பரான சிறப்பான அன்னதானம் வந்து நடந்துச்சு. பங்குனி உத்திரத்துக்கு பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் எல்லா வருஷமும் இப்படி தான் அன்னதானம் வந்து நடக்கும். இப்படி தான் எங்கள் ஊரில் வந்து உத்திரம் போச்சு. உங்கள் ஊர்லலாம் எப்படி போச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோட மீட் பண்ணலாம். பாய்.